தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று இருபத்தி அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. பூரட்டாதி நட்சத்திரம் இரவு எட்டு முப்பத்தாறு வரை, பிறகு உத்திரட்டாதி. இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற ஒரு நல்ல கருத்து, மழை பேரும் மழலை பேரும் யாருக்கும் தெரியாதுன்னு ஒரு பழமொழி. இப்போ வந்து மழை எப்போ வரும்னு யாருமே சொல்ல முடியாது. மேலே பார்ப்பாங்க வானத்தை, அப்படி ஒரு மேகம் இருண்டிருக்கும். மழை வந்தாலும் வரும், வராட்டாலும் இல்லை அப்படிம்பாங்க. அது உறுதியாக சொல்ல மாட்டாங்க. ஆனால் அந்த காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் எந்த விதமான கருவிகளும் இல்லாத காலத்தில், விஞ்ஞான முன்னேற்றம் இல்லாத காலத்தில் எதை எதையெல்லாம் வச்சு மழை வரும்னு அவங்க ஆராய்ச்சி பண்ணி சொல்லியிருக்காங்கன்னு நீங்கள் கேட்டால் ஆச்சரியப்படுவீங்க. அதே மாதிரி மழலை பேர் இருக்குல்ல, பிள்ளை பிறக்கிறது வந்து உறுதியாக சொல்ல முடியாது. இப்போல்லாம் ஃபுல்லாக சி சிசரின் ஆப்ரேஷன் வந்துருச்சு. ஜோதிடர்களை முன்னாடியே கேட்டு இது மாதிரி ஐயா இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி ஏழு தேதிக்குள்ளே ஒரு நல்ல நேரம் பார்த்து ஒரு நல்ல நாள் பார்த்து எங்களுக்கு சொல்லுங்கள், அந்த நேரத்தில் நாங்கள் வந்து ஆப்ரேஷன் பண்ணி குழந்தைய எடுக்கணும்னு சொல்லி என்னை மாதிரி ஆளுகிட்ட கேட்பாங்க. நிறைய இது மாதிரி கேட்டு தான் இப்போ செய்கிறதா வந்துருச்சு. நிறைய அதிகபட்சமான இது வந்து மழலை பேருன்னு வர்ற போது அப்படியே வந்துருச்சு. அந்த காலத்துலலாம் இயற்கையிலேயே குழந்தை பிறந்த போதெல்லாம் அதனுடைய ஜாதகத்தை இறைவன் நிர்ணயிச்சதா நம்ம கருதலாம். இப்போ வந்து நாமளும் நிர்ணயிக்கிறோம். ஆகையினாலே அது இருக்கட்டும். ஆனால் இப்போ நான் சொல்கிறது என்னென்னா, மழை பேரை பற்றி சொல்ல போகிறேன். மழை வர்றதை பற்றி எப்படி சொன்னாங்கன்னா, தும்பி பறந்தால் தூரத்தில் மழை. தும்பி அடிக்கடி பறந்துக்கிட்டு இருக்குன்னு வச்சுங்க, தூரத்தில் மழை வருதுன்னு அர்த்தம். தொடர் தட்டான் தாழ பறந்தால் மழை. தட்டான் வந்து பறந்துக்கிட்டே இருக்குன்னு வச்சுங்க, கீழே நம்ம கால் வரைக்கும் கீழே தாழ பறந்துச்சுன்னா அன்றைக்கு கண்டிப்பாக மழை வருமா. மயில் தோகையை விரித்து ஆடினால் மழை. மறைந்திருந்து தவளை கத்தினால் மழை. தவளை அடிக்கடி கத்துக்கினே இருக்குன்னு வச்சுங்க, அப்படி கத்திக்கினே இருந்துச்சு அப்படின்னா சுரக்கட்டையும்பாங்க. அது கத்துனுச்சுன்னா மழை வரும்னு அர்த்தம். அந்தியில் ஈசல் அதிகம் பறந்தால் மழை. ஈசல் புற்றீசல் மாதிரி பறந்துச்சு அப்படின்னா மழை. வடகிழக்கிலே மின்னல் வந்தால் மழை. மின்னல் வர்ற திசையை பார்ப்பாங்க, வடக்கிளையா கிழக்கிலையா மேற்கிலையான்னு. வடகிழக்கிலே மின்னல் வந்தால் அங்கே மழை. கொக்கு மேடு ஏறினால் மழை. கொக்கு வந்து இந்த உட்கார்ந்துருக்கும், ஒரு மணல் மேட்டில் ஏறி நின்றுச்சுன்னா, ஒத்த காலில் நின்றுச்சுன்னா மழை கண்டிப்பாக வரும். எறும்பு முட்டையை கொண்டுகிட்டு வரிசையாக போனால் மழை வருமா. பசு வானத்தை பார்த்தால் மழைங்கிறாங்க. பசு வந்து எப்பவும் கீழே பார்த்துருக்கும். திடீர்னு கொஞ்ச நேரத்தில் இப்படி வானம் கருத்துச்சுன்னா மேல் நோக்கி பார்க்குமா. பசு வானத்தை பார்த்தால் மழை. குளிர்ந்த காற்று வீசினால் மழை. இப்படியெல்லாம் மழை வருவதற்கான அறிகுறியை நம் முன்னோர்கள் அந்த கால நிர்ணயத்தை வைத்தே கண்டறிந்தார்கள். அவருடைய அறிவாற்றலை நாம் பாராட்ட வேண்டும். அதன் வழியே நாமும் அதையெல்லாம் அறிந்து அறிந்து கொண்டால் நம்முடைய வாழ்க்கையிலும் வருகின்ற இடர்களை களைய நேரிடும் என்ற கருத்தை தெரிவித்து இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன்.
மேசராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு ஒரு இனிய நாள். சமூகத்திலே உயர்ந்த மனிதர்களின் சந்திப்பால் நன்மைகள் கிடைக்கின்ற நாள். இரண்டிலே செவ்வாய், பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். எதை எந்த நேரம் நீங்கள் செய்ய நினைத்தாலும் செய்ய இயலும். விலகிச் சென்ற சொந்தங்கள் கூட விரும்பி வந்து இணைவார்கள். தொழில் உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டு. ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் புதிய முயற்சிகளிலே வெற்றி கிடைக்கும் நாள். பொருளாதார நிலை உயரும். உத்தியோகத்திலே நீங்கள் எதை எதிர்பார்த்து காத்திருந்தீர்களோ அந்த இலாகா மாற்றங்கள் இப்பொழுது வரலாம். அது மட்டுமல்ல, ஊர் மாற்றங்கள் கூட ஒரு சிலருக்கு கேட்டிருப்பீர்கள். அந்த கேட்ட இடம் உங்களுக்கு கிடைக்கலாம். இன்று நல்ல நாள். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு தொழில் தொடங்கும் முயற்சிகளை ஆர்வம் காட்டும் நாள். எத்தனை நாள் தான் வேலைக்கு இருப்பது, சம்பளம் போதவில்லையே, சுயமாக தொழில் தொடங்கலாமா என்றெல்லாம் சிந்தித்தவர்களுக்கு பத்திலே ராகு இருப்பதனால் இன்று பணப்புழக்கமும் நன்றாக இருக்கும். மனக்கலக்கமும் அகலும். புதிய ஒப்பந்தங்களும் இன்று வந்து சேரும். கடகராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்றைக்கு சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம் என்று வருகின்ற பொழுது, அதாவது பகல் மூன்று ரெண்டு வரை சந்திராஷ்டமம் இருக்கிறது. எனவே எதிலும் கொஞ்சம் கூடுதல் கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். எதை தொட்டாலும் உங்களுக்கு அதில் வெற்றி கிடைக்காது. அச்சுறுத்தும் நோய்கள் உடலிலே வந்து ஆட்கொள்ளும். பெரிய மனிதர்களால் உங்களுக்கு சில பிரச்சனைகள் வரலாம். யாரையும் இன்று நீங்கள் பகைத்துக் கொள்ள வேண்டாம். உத்தியோகத்திலும் நீங்கள் நல்ல பெயர் எடுத்துக்கொள்ள வேண்டும். சக பணியாளர்களிடம் வளைந்து கொடுத்து செல்வது நல்லது. சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் பகல் மூன்று ரெண்டுக்கு மேல் சந்திராஷ்டமம். எனவே காலை நேரத்தில் கொஞ்சம் கலகலப்பாக இருக்கும். மதியத்திற்கு மேல் உங்களுக்கு மனக்கலக்கம் அதிகரிக்கும். எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. ஆடம்பர சிந்தனைகளை கொஞ்சம் குறைத்துக் கொள்ளுங்கள். விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவதன் மூலமாக உங்கள் விருப்பங்கள் நிறைவேறினாலும் அதன் விளைவாக சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். என்ன இருந்தாலும் இன்று அமைதியையும் நிதானத்தையும் கடைபிடிக்க வேண்டும். அருகில் இருப்பவர்களை அனுசரித்துக் கொள்ள வேண்டும். விரயங்கள் அதிகம் ஏற்படுகின்ற நாள் இந்த நாள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கன்னிராசி நேயர்களே, தன்னம்பிக்கைக்கு தக்க பலன் கிடைக்கின்ற நாள். இன்று தடைகளெல்லாம் முறியடித்து வெற்றி காண்பீர்கள். தாராள மனத்தால் உத உறவினர்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவீர்கள். குரு உங்கள் ராசியை பார்ப்பதனாலே கல்யாணம், பிள்ளைப்பேறு போன்ற சுபகாரியங்கள் இல்லத்தில் நடைபெறுவதற்கான அறிகுறிகள் தென்படுகின்றன. உங்களுக்கு இன்று இனிய நாள். துலாம் ராசினியர்களே, உங்களுக்கெல்லாம் செல்போன் வழி செய்தி சிந்திக்க வைக்கின்ற நாள். திடீர் திடீரென தனலாபங்கள் வரலாம். வந்தாலும் விரயங்கள் கூடுதலாக இருக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். அருகில் இருப்பவர்களின் ஆதரவு கொஞ்சம் குறையும். மாற்றுக் கருத்துடையோரின் எண்ணிக்கை உயராமல் பார்த்துக் கொள்வது உங்கள் புத்திசாலித்தனம். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று விஐபிக்கள் வீடு தேடி வருகின்ற நாள். விரும்பிய காரியத்தை விரும்பியபடியே செய்து முடிப்பீர்கள். வீடு மாற்றங்கள், இடமாற்றங்கள் வரலாம். துணிவும் தன்னம்பிக்கையும் கூடும். தொட்ட காரியங்களெல்லாம் வெற்றி கிடைக்கும். தொல்லை தந்த எதிரிகள் விலகுவார்கள். தொழிலிலே எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதல் லாபம் கிடைக்கும். இந்த நாள் நல்ல நாள்.
தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் ஆறிலே குரு, அஷ்டமத்திலே சூரியன், புதன், சுக்கிரன். புதன் இருப்பது நன்மைதான். மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் கிடைக்கும். ஆனால் சூரியன் இருப்பதனாலே பெற்றோர் வழியில் பிரச்சனைகள் வரலாம். அரசு வழி தொல்லைக்கு ஆட்பட நேரிடும். அதிகார வர்க்கத்தினரின் ஆதரவு குறையும். எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு சப்தமஸ்தானம் புனிதமடைகின்றது. எனவே நினைத்தது நிறைவேறும். நலமுடன் வாழ நண்பர்கள் கை கொடுத்து உதவுவார்கள். நாடி வரும் வாய்ப்புகளை ஏற்றுக்கொள்வீர்கள். சுப செய்திகள் வந்த வண்ணமாக இருக்கும். மாமன் மைத்துனர் வழியில் ஒரு மனமினிக்கும் தகவல் கிடைக்கலாம். இன்று நல்ல நாள். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் பகல் மூன்று ரெண்டு வரை சந்திரன் உங்கள் ராசிக்குள். எனவே சந்திரபலம் நன்றாக இருக்கிறது. நீங்கள் சிந்தித்த காரியங்கள் எல்லாம் சிறப்பாக முடிவடையும். சாதனை நிகழ்த்தி சரித்திரத்தில் இடம்பெற வேண்டும் என்று நினைப்பீர்கள். உங்கள் எண்ணங்கள் ஈடேற நண்பர்கள் வழிவகுத்துக் கொடுப்பார்கள். தொழில் முன்னேற்றம் உண்டு. மீன உண்டு. மீனராசினியர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று பகல் மூன்று ரெண்டுக்கு மேல் உங்கள் ராசிக்குள் சந்திரன் வருகின்றார். ஐந்தாம் இடத்திற்கு அதிபதி சந்திரன் ராசிக்குள் வருகின்ற பொழுது சகல பாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும். நினைத்தது நிறைவேறும். நிகழ்கால தேவைகள் பூர்த்தியாகும். வியாபார விரோதங்கள் விலகும். தொழில் வெற்றி நடைபோடும். சுப செய்திகள் வந்த வண்ணமாக இருக்கும். அரசியல் மற்றும் பொதுநலத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் திடீரென கிடைக்கலாம். மகிழ்ச்சி தரும். இந்த நாள் இனிய நாள். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.